Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டோம்ல, ஏன்னா பிரமாதமான விக்டரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கிலாந்து ஏன்னோ சரண்டர்னு சொல்லணும், humiliated hundred and twenty two all out. ஏன்னா India won by four hundred thirty four runs, நானூற்றி முப்பத்தி நாலு ரன் டார்கெட் கொடுத்தாங்க, ஐநூற்றி எண்பத்தாறு. Pathetic batting performance you know And Rohit Sharma தெரியும் உங்களுக்கு வந்து டிக்ளரேஷன் வரப்போகுதுன்னு, but is very shrewd Rohit. எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போய் தான் டிக்ளரேஷன் பண்ணார். ஏன்னா திடீர்னு அடிச்சாங்கன்னா இவங்க பேஸ்பால் கிரிக்கெட் விளாட்றாங்க, நானூறு நானூற்றி ஐம்பது கொடுத்தா நீங்கள் அடிச்சாலும் அடிச்சிருவாங்க இவங்கன்ட்டுன்னு. ஐநூற்றி ஐம்பத்தாறு beyond reach. Only way is draw தான் பண்ணியிருக்க முடியும். And there is no way இவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிக்க. அதுவும் இந்தியன் பிச்சர்ஸில் இந்தியன் ஸ்பின்னருக்கு எதிராக அஸ்வின் வேறு வந்துட்டார் இந்த செகண்ட் இன்னிங்ஸில். பட் அகெயின் இந்த அளவுக்கு சரண்டர் ஆகுங்க nobody expected. Baseball cricket they got their own medicine அப்படி தான் சொல்லணும். உலகம் ஃபுல்லாக போய் பேஸ்பால் நானூறு ரன் அடிப்போம் ஒரு நாளைக்கு அடிச்சதை. இன்னைக்கு ஜஸ்வால் அண்ட் சர்ஃபராஸ் கான், என்னதான் Jadeja man of the match, our first innings hundred அடிச்சாரு, டோட்டலாக ஏழு விக்கெட் இந்த டெஸ்ட் மேட்ச்சில். செகண்ட் இன்னிங்ஸில் five for forty seven. But என்ன கேட்டிங்கன்னா ஜஸ்வால் தான். ஜஸ்வாலோட brilliant batting, double century. First வந்து நூற்றி அஞ்சு என்னமோ ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டார் பேக் பெயின், அப்புறம் திரும்பி வந்து விளையாடினார், டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு பாருங்க. ஒரே சீரீஸில் ரெண்டு இங்கிலாந்துக்கு எதிராக. பட் ஜஸ்வால் அவரோட ரெண்டு டபுள் செஞ்சுரி ஆகட்டும், இம்மென்ஸ் டேலண்ட் டேலண்ட் அவர்கிட்ட, command over England bowler Jimmy Anderson லைனாக மூணு சிக்ஸ் அடிக்கிறாருங்க. எக்ஸ்ட்ரா இது லாங் ஆனில் ஒன்று, தலைக்கு மேலே ஒன்று, ஃபுல் டாஸ் ஸ்கொயர் லெக்கில் தூக்கி அடிக்கிறாரு. அறுநூத்தி தொண்ணூத்தாறு விக்கெட் எடுத்துருக்காரு ஜிம்மி ஆண்டர்சன், நூற்றி எண்பத்தஞ்சு டெஸ்ட் மேட்ச். இதுவரைக்கும் யாரும் அவர் அப்படி அடிச்சதே கிடையாது. ஆமாம், அவரை போட்டு அப்படி அடிச்சிருக்காரு. பென் ஸ்டோக்ஸ் தான் ஆச்சு கொஞ்சம் ஷ்ரூட் கேப்டன்னா ரெப்புடேஷன் அட் ஸ்டேக்கு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாப்புல நிறுத்த வேண்டியதானே ஜிம்மி ஆண்டர்சன். திருப்பி அவரே கூட்டின்னு வந்து திருப்பி அந்த ஓவர் மட்டும் இல்லை, மொத்தமாக பன்னெண்டு ஓவர் எழுபத்தஞ்சு அடிச்சிட்டாங்க ஜிம்மி ஆண்டர்சன், அவரும் சர்ஃபராஸும். திரும்ப திரும்ப அவரை கூட்டு வந்து ஸ்கோர் பயங்கரமாக, ஏன்னா நைஸாக உஷாராக ஸ்டுவர்ட் பிராட்லாம் ரிட்டையர் ஆகிட்டாரு இந்த சீரீஸுக்கு முன்னாடி, இங்கே வந்து அடி கொள்ளும். பட் எனிவே நெவர்தலெஸ் அவங்க அவுட் ஆகிட்டு போகும்போது ஓலி பாப் அவுட்டு, ஜோ ரூட்டு, ஜோனி பேர்ஸ்டோ எல்பிடபிள்யூ ஆகி அவுட்டு கொடுத்து டிஆர்எஸ் கொடுத்து போகும்போது not happy. ஏதாவது புலம்பிட்டே இருக்கணும். வரும்போது குக்கை கூட்டு வர்றது, எனக்கு இது சரியில்லை அது சரியில்லை, வரும்போதே ஒரு ரெடியாக வருவாங்க அவங்க எக்ஸ்கியூஸோட. பட் இந்த அளவுக்கு சரண்டர் ஆவாங்கன்னு எதிர்பார்த்து, அது ஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்க வேறு. ரெண்டு டெஸ்ட் மேட்சாக கண்டினியூஸாக நம்ம ஜெயிச்சோம். Rohit Sharma hats off to his captaincy skill is brilliant. இவ்வளவு விராட் கோலி இல்லை உங்களுக்கு தெரியும் இந்த டெஸ்ட் சீரீஸில். ரோஹித் சர்மா வந்து ஃபர்ஸ்ட் இதே மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் thirty three for three he saved India, நூற்றி முப்பத்தோரு ரன் அடிச்சார் ரோஹித் சர்மா. அவர் மட்டும் அங்கே அவுட் ஆயிருந்தா நம்ம இரநூறு கொலாப்ஸ் ஆயிருப்போம். அப்கோர்ஸ் ஜடேஜா லேட்டானு வந்தார். பட் இவங்களுக்கு nobody was to save them. Ben Duckett first இன்னிங்ஸில் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணார், ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி என்னமோ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில். But when you're chasing five fifty six runs அஞ்சு செஷனில் கிட்டத்தட்ட எவ்வளோ நூற்றி முப்பது ஓவர் என்னமோ ஸ்கோர் பண்ணுறதுக்கு அட்டாக் பண்ணால் தானே கொஞ்சம் போலர் ஹண்ட்ரட் ப்ரெஷரில் வருவாங்க. திடீர்னு இருபத்தாறு ஸ்ட்ரைக் ரேட் ஆயிட்டாரு, இருபது பால்ல என்னமோ நாலு ரன் தான். அதே மாதிரி ஜாக் க்ரோலி இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடவர் இன்னைக்கு பதினோரு ரன் தான் எடுத்தார், நாற்பத்தி ரெண்டு strike rate. They went on to the shell. முதல்ல கிவ் அப் பண்ணிட்டாங்க. That is the reason. நீங்கள் கண்டினியூஸாக ரெண்டு வருஷமா அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாடும்போது திடீர்னு டிஃபென்ஸ் பண்ணால் எல்லாரும் ராகுல் டிராவிட் புஜாரா மாதிரிலாம் விளையாட முடியாது.
அது அவங்க தெரிஞ்சிருக்கணும். பட் இந்த மேட்ச்சில் Rohit one hundred thirty one, Jadeja hundred and twelve. They saved first இன்னிங்ஸ்னா second இன்னிங்ஸில் Jaiswal இரநூத்தி பதினாலு, Shubman Gill ninety one run out. இந்த ரன் அவுட்டே ஆகக்கூடாது போதும், அதுவும் டெஸ்ட் மேட்ச்சில் ரன் அவுட்லாம் crime. Anyway, Sarfaraz, hats off to Sarfaraz Khan. அவர் ரெண்டு பார்ட்னர்ஷிப் அவுட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அறுபத்தி ரெண்டு, செகண்ட் இன்னிங்ஸில் அறுபத்தெட்டு எடுத்தார். இவர் கூட இருபத்தி மூணு ஓவர் நூற்றி எழுபது என்னமோ பார்ட்னர்ஷிப் ஜெய்ஸ்வால் கூட. Hundred and seventy two runs in twenty six overs. ஏன்னா ரோஹித் சொல்லியிருப்பாரு, மினிமம் அஞ்சு செஷன் வேணும் நமக்கு ஜெயிக்கிறதுக்கு, ஐநூறு இல்லைன்னா இவங்க அடிச்சாலும் அடிச்சிடும் பத்தானே ஸ்கோர் பண்ணார் பண்ணுவார் பென் ஸ்டோக்குன்னு அடிங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர்ஸில் one seventy two world record. Jaiswal test மேட்ச்சில் பன்னெண்டு சிக்ஸ். இதுக்கு முன்னாடி யார் தெரியுமா? வசீம் அக்ரம். யா போலர் மீங்க போலர் தான் அவர். ஜிம்பாப்வேக்கு எதிராக பன்னெண்டு சிக்ஸ் அடிச்சார், இரநூத்தி ஐம்பத்தேழு அவர் அந்த மேட்ச் நடந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு. நம்ம அஸ்வின் ஐநூறு டெஸ்ட் மேட்ச் இதில் தான் எடுத்திருக்காரு. Biggest test win for India. இன்னும் நானூற்றி முப்பத்தி நாலு ரன், இன்னும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரன் சொல்கிறேன் நான். Huge test win. And இந்த செகண்ட் இன்னிங்ஸில் ஹையஸ்ட் யார் தெரியுமா? மார்க் வுட். ஆமாம், கடைசியில் வந்து அவர் முப்பத்தி மூணு. அவர் விளையாண்டார் பேஸ்பால் கிரிக்கெட், மற்றவங்க விளையாட தெரியல. ஹியூமிலேட்டட் தான் சொல்லணும். Credit goes to young Jaiswal and Sarfaraz. Rohit Sharma, Virat Kohli இன்னும் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் and well settle, it is in good hand. ராகுல் டிராவிட் தான் thanks சொல்லணும் இந்த மாதிரி யங் பிரிகேடை ட்ரை ரெடி பண்ணதுக்கு. Next is going to be Jaiswal. Not only இந்த ஜஸ்வால் இவ்வளோ ஐபிஎல்லேருந்து ஷைன் ஆகி மேலே வந்தவர், இன்னும் டெஸ்ட்டில் வந்து இவ்வளோ அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னா பாருங்க. ஜஸ்வால் அண்ட் சுப்மன் கில் தான் நெக்ஸ்ட் பத்து வருஷத்துக்கு when it comes to Indian uh, batting line அப்னு. Ben Stokes no clue at all. Normally ரொம்ப ஷ்ரூட் கேப்டன், ஸ்பெஷலி அண்டர் ப்ரெஷரில். நீங்கள் என்னாச்சுன்னே தெரியல, அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யார்கிட்ட பால் கொடுத்தாலும் யாருக்கும் அடி விழுது, ஃபீல்ட் செட்டிங் சரியில்லை. And Bazball formula totally fail. Shot விளையாடுறது ஒரு ரீசன் அவங்க ரன் ஆல் அவுட் ஆனது. அண்ட் ரோஹித் சர்மா வந்து எந்த அளவுக்கு மைண்ட் கேம்னா நடுவில் என்ன ஆச்சுன்னா, டிக்ளரேஷன் எதிர்பார்த்தாங்க எல்லாரும். அவங்க பிளேயர் ஜாக் க்ரோலி, பென் டக்கெட் வந்து ஒரு இதில் ஒரு டிக்ளரேஷன் மாதிரி இப்படி கை காட்டும்போது இப்படி வெளில போ போயிட்டாங்க, இது இல்லை. அதுக்கப்புறம் மூணு ஓவர் விளையாண்டாங்க. எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக இருந்தாங்க ஜாக் க்ரோலி, பென் டக்கெட் டிக்ளரேஷனுக்கு. பொதுவாக டிக்ளரேஷன் வந்து பேட் பண்ணும்போது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து கேப்டன் கூப்பிடுவார், அது நல்லா இருக்கும் பார்க்குறது, வா வா வான்னு. அது மாதிரி ஒவ்வொரு ஓவரில் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க பார்க்கல, கூப்பிடுவாரா ரோஹித் சர்மா. அந்த அளவுக்கு அவங்கள போட்டு குழப்பி வச்சுட்டாரு. இதெல்லாம் மைண்ட் கேம், ஷ்ரூட் கேப்டனோட அழகு. you know you know play with their mind and eventually one sided தான். இனிமே I don't think they will bounce back in this series. இவ்வளோ பெரிய uh, இடி, you know huge defeat. And பார்க்கணும் பிரிட்டிஷ் மீடியாலாம் என்ன சொல்கிறாங்க இதை பற்றி. பொதுவாகவே சொல்லுவாங்க அது சரியில்லை இது சரியில்லைன்னு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அண்ட் விராட் கோலி இல்லாதது இன்னும் அஸ்வின் வர அவ்வளோ போலிங் போடல ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ், உங்களுக்கு தெரியும், பர்சனல் ரீசனால் வெளில போனார். And Jadeja left arm spinner and Indian ஸ்பின்னரை in Indian பிச்சஸில் when you have huge runs to டிஃபெண்ட்னா கஷ்டம். என்ன மாதிரி பிளேயர் இருந்தாலும் சரி ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் ஜடேஜா ஷாட். அண்ட் குல்தீப் குல்தீப் அதை விட சிக்ஸ் அடிச்சாருங்க, இருபத்தாறு ரன் நைட் வாட்ச் பண்ண வந்து இஷ்டத்துக்கு. இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அண்ட் மொத்தத்தில் ஒன் சைடடாக முடிஞ்சு ஒரே செஷனில் நான் அஞ்சு விக்கெட் விழுந்துருச்சு. நாற்பது ஓவரில் ஆல் அவுட் ஆகுறாங்கன்னா பாருங்க, அது ஒன் டே கூட கிடையாது, ஒன் டேயான ஃபிஃப்டி ஓவர் விளையாடணும்.
And this is what had happen. Anyway, nevertheless, win is a win. இது வந்து வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப். ரெண்டு வாட்டி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நம்ம ஃபைனலில் போய் தோத்துட்டோம், உங்களுக்கு தெரியும். ஒன்று நியூசிலாந்துக்கிட்டையும் ஒன்று ஆஸ்திரேலியா கிட்டும். இந்த வாட்டியும் மேபி நம்ம போவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த டெஸ்ட் மேட்ச் எல்லாமே counted as World Test Championship points. ஒரு சீரீஸ்க்கு நூற்றி இருபது பாயிண்ட் உண்டு, அப்படி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அஞ்சு டெஸ்ட் மேட்ச்னா ஒரு வின்னுக்கு இருபத்தி நாலு, ரெண்டு டெஸ்ட் மேட்ச்னா ஒரு வின்னுக்கு அறுபது. அது என்ன கணக்குன்னு எனக்கே தெரியல. எனிவே, அது இந்தியா ரீச் ஆகும்போது பொறுமையாக அதை பற்றி பேசுகிறேன். அண்ட் மொத்தத்தில் there is no way they would have chased five hundred fifty is impossible. நாலு இன்னிங்ஸ் விளாண்டா கூட இந்த ரன் சேஸ் பண்ணிக்க முடியாது அவங்களால. And deserving win for India, specially one zero பேக்லேருந்து வந்தோம் நம்ம. அதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு தம். பார்ப்போம், அடுத்த டெஸ்ட் மேட்ச் இருக்குல்ல, தோனி ஊரில் ராஞ்சியில் வர ஃப்ரைடே, இன்னும் அஞ்சு ஆறு நாள் இருக்குது. பார்ப்போம் அதுக்கு என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணேன். நீங்கள் நினைக்கிறேன், ஜடேஜா ஆக்சுவலாக இந்த டெஸ்ட் விளையாடுற மாதிரி இல்லை, லாஸ்ட் மொமெண்ட்டில் தான் வந்து ஜாயின் பண்ணார். அவர் என்னைக்கு இருந்தாலும் ஒரு C S K player, champion batsman, hundred and twelve score பண்ணது இல்லாமல் ஏழு விக்கெட். அதனால தான் அவருக்கு man of the match. Jaiswal two hundred அடித்தாலும் பாருங்க, போலர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். எப்போதும் நான் சொல்லுவேன், bowlers win you tournament, bowlers win you test matches. அவரோட ஏழு wicket was very crucial. No clue at all Indian. Jonny Bairstow சுத்தமாக இவ்வளோ இங்கே தான் ஐபிஎல் விளையாடி இருக்கார் அவர். இந்தியன் பிச்சர்ஸை தெரியும். க you know still couldn't bat கீழே வரதுக்குள்ளே பால் உள்ள வந்துடுது. இப்படி இப்படி பார்த்துட்டு அம்பையர் பார்க்குறாரு, டிஆர்எஸ் பார்க்குறாரு, ரூட்டை பார்க்குறாரு, எல்லாரும் சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அவுட்டு தான் மிச்சம். Anyway, well played India and we'll see next மேட்சோட ப்ரிவியூவில் எடுத்துகிட்டு பொறுமையாக வரேன். இவ்வளோ தான் இப்போதைக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த வின்னை பற்றி? பார்த்தீங்களா? உங்கள் கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். பொறுமையாக பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.